என்ன ஆளியா, அறிவு இருக்கா? இவ்வளவு பிஸி ரோட்ல குழந்தைய விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்க?
ஐயா, உங்களுக்கு இந்த குழந்தைக்கு என்ன சம்பந்தமோ அதே சம்பந்தம் தான் எனக்கும் இந்த குழந்தைக்கு.
லக்ஷ்மி,
லட்சுமி, ஐயோ, அதுக்குள்ள இங்க எப்படி வந்தேன்?
லட்சுமி இந்நேரம் இந்த மகாராஜன் காப்பாத்தலன்னா லட்சுமி இந்நேரம் வைகுண்டம் போயிருப்பான்.
குழந்தை ஜாக்கிரதையா பாத்துங்கம்மா.
இத பாருங்க, இவ்வளவு பெரிய உதவியை செய்துட்டு நன்றி சொல்லக்கூட சந்தர்ப்பம் கொடுக்காம போறீங்களே.
நன்றியா? அந்த நன்றியை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைஞ்சவன் நான்.
இருக்கலாம், நன்றியை எதிர்பார்த்தவங்களுக்கு நிச்சயம் ஏமாற்றம் தான் கிடைக்கும். அதை எதிர்பாராதவங்களுக்கு தான் சரியான சந்தர்ப்பத்துல கை கொடுக்கும். வாங்க, எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு போங்க. வாங்க.
அம்மா கிட்ட கார்ல கொண்டு போய் இப்பவே விட்டுற சொல்றேன். அழாத. இந்த அம்மா ஜாகிரதையா பாத்துக்க. இந்நேரம் என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா?
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
பரவாயில்லைங்க, நான்
சும்மா உட்காருங்க, ஒரு நிமிஷத்துல வந்து சாப்பிட்டுங்க.
இருக்கட்டும். நீங்க
இந்த ஊர்ல இப்போ ஒரு சர்க்கஸ் நடக்குதுல்ல, அதுல நான் ஒரு நடிகை. ஏன்
இல்ல, அது யாரு குழந்தை?
பக்கத்து வீட்டு குழந்தை.
ஓ,
இந்த உலகத்துல எனக்கு யாருமே கிடையாது. நான் ஒரு அனாதை. பொழுத போக்குறதுக்காக பக்கத்து வீட்டு குழந்தையோட விளையாடிட்டு இருப்பேன். அதுக்கு வர இருந்த ஆபத்தை தான் கடவுள் போல நீங்க வந்து காப்பாத்துனீங்க.
உண்மையை சொல்ல போனா அந்த குழந்தை தான் என்னோட உயிரை காப்பாத்தினா.
குழந்தை உங்களை காப்பாத்தினால?
ஆமா, வாழ்க்கையில வெறுப்படைஞ்சனா தற்கொலை செய்து கொள்ள விஷம் இருந்து போனேன். அப்பதான் அந்த குழந்தையின் கூச்சல் எனக்கு கேட்டது. நான் வரேன்.
இல்லைங்க. ஆமா, நீங்க தற்கொலை செய்து கொள்ள வேண்டிய அவசியம்? சும்மா சொல்லுங்க. ஏறக்குறைய நானும் உங்க நிலைமையில தான் இருக்கேன். சொல்லுங்க.
உயர் திரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கு செல்வ செழிப்பாலே சிங்கார வாழ்வு நடத்திய எங்கள் குடும்பம் சிறுமதி கொண்ட உறவினர்களால் சீரழிக்கப்பட்டது. வறுமை நெருப்பினிலே பொசுங்கிக் கொண்டிருந்த எங்கள் குடும்பத்தின் மீது காலரா என்னும் பேரிடி விழுந்தது. என் தாயும் தகப்பனும் காலமானார்கள். எஞ்சியவர்கள் நானும் என் குருட்டு தம்பி. அவனை குருடர்கள் பள்ளியிலே சேர்த்தேன். மாதம் 15 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என்பது குருடர் பள்ளியின் விதி. இந்த சிறு தொகையை கூட அனுப்ப சக்தியற்ற நிலைக்கு வந்த பிறகு வாழ்க்கையை முடித்துக் கொள்வதென்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். என் மரணத்திற்கு வேறு யாரும் காரணமல்ல, வறுமை. வறுமைதான் அதற்கு முழு பொறுப்பு. இப்படிக்கு சந்தானம். உங்க தற்கொலைக்கு உண்மையிலே வறுமைதான் காரணமா?
என்ன அப்படி கேக்குறீங்க?
இல்லை, பொதுவாவே தற்கொலைகளுக்கு காரணம் காதல், அதனால ஏற்படும் தோல்விதான் சொல்றாங்க. அப்படி ஏதாவது இருக்குமோன்னு.
வேண்டியது கஞ்சி கலையிற எனக்கு காதல் வேறையாது. இது வரைக்கும் அந்த ஆபத்து எனக்கு ஏற்படல, இனிமேலும் ஏற்படாது.
அந்த விஷயத்துல உங்க உத்தரவாதத்தை நான் எதிர்பார்க்கல. போகட்டும், நீங்க சாகிறதுனால உங்க தம்பி வாழ்ந்துருவானா? ஏதாவது ஒரு தொழிலை செய்து அந்த குருட்டு பிள்ளையை காப்பாத்துறதை விட்டுட்டு இந்த மாதிரி தற்கொலை செய்ய முயற்சி செய்யறீங்களே, இது புத்திசாலித்தனமா?
ஐயோ, நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்காம பேசுறீங்க. எங்க குடும்பம் ரொம்ப உயர்ந்த நிலையில இருந்ததம்மா. தரக்குறைவான தொழிலை செய்ய மனசு இடம் கொடுக்கலையே.
தரக்குறைவா? பொய் பித்தலாட்டம் இல்லாத எதுவுமே உயர்ந்த வேலை தான். நீங்க உங்களுக்காகவா வாழ்றீங்க? உங்க குருட்டு தம்பிக்காகத்தானே. அந்த நினப்பு மட்டும் உங்க மனசுல இருந்தா எந்த தொழிலுமே உங்களுக்கு கேவலமா தெரியாது.
ரேவதி
வாங்க உட்காருங்க, இதோ வந்துடுறேன்.
அவங்க நான் வேலை செய்யற சர்க்கஸ் கம்பெனி முதலாளி மேனேஜர். நீங்க உட்காருங்க, அவங்கள பேசி அனுப்பிச்சிட்டு வரேன்.
இனிமே நான் பேச வேண்டியது எதுவுமே இல்லைங்களே, நான் வரேன்.
நீங்க உட்காருங்க பிளீஸ், நான் இதோ வந்துட்டேன்.
மேனேஜர் ரேவதி கிட்ட ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் யாரு?
அத பத்தி தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
அத சாதாரணமா யோசிக்கப்படாது.
யாரை பத்தி எப்படி யோசிக்கணும்னு எனக்கு தெரியும், கொஞ்சம் சும்மா இரு.
என்ன யார பத்தி எதை பத்தி?
வா ரேவதி உட்கார்.
Come on, take your seat.
ஒரு கிராண்ட் நியூஸ். இந்த ஊர்ல ஒரு பெரிய கோடீஸ்வரன் தயவு நமக்கு கிடைச்சிருக்கு.
சந்தோஷம்.
வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்க்கஸ்க்கு தலைமை தாங்க ஒத்துக்கிட்டாரு.
ரொம்ப சந்தோஷம்.
அது மட்டும் இல்ல, நம்ம கம்பெனி மலேயாவுக்கு போறதுக்கு வேண்டிய பண உதவி செய்வதாகவும் வாக்கு கொடுத்திருக்காரு. We are all going to Malaya for jam jam.
நாமெல்லாம் மலையா போறதுக்கா?
ஆமா.
என்னையும் சேர்த்து சொல்றீங்களா?
என்ன ரேவதி இப்படி சொல்ற? நீ இல்லாமையா பெண் இல்லாம கல்யாணம் நடக்குமா?
மன்னிக்கணும் சார், உங்க கம்பெனில இருந்து எனக்கு விடுதலை வேணும்னு 3 வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அடாடாடா, ஆரம்பிச்சிட்டியா?
தயவு செய்து இந்த ஊரோட எனக்கு விடுதலை கொடுத்துருங்க.
என்ன விடுதலை விடுதலைன்னு உளர்ற? நீ என்ன இப்ப ஜெயிலையா இருக்க?
அதுல சந்தேகமா?
ஆமா.
என்ன ஆமா?
நாங்க நடத்துறது சர்க்கஸ் கம்பெனியா அல்லது வந்து ஜெயிலான்னு?
Proprietor sir, கைதிகளை அடக்கியாளும் அதிகாரிகளுக்கு தாங்கள் இருப்பதும் ஜெயில் தாங்கிற நினைப்பு எப்படி ஏற்படும் சார்?
S.
ரேவதி, உங்களோட பேசுறதுக்கு நேரம் இல்லை. கார் வரும், ரிஹர்சலுக்கு வா, அங்க பேசிக்கலாம். சபாஷ், புறப்படுங்க. பெரிய சபாஷ கண்டவர் சபாஷ்.
மீனாட்சி, மீனாட்சி.
ஏமா
இங்க உட்கார்ந்து இருந்தாரே, அவர் எங்க?
நான் பார்க்கும்போது இதுல எதுவும் எழுதிக்கிட்டு இருந்தாருமா. நான் போயிட்டேன். எப்ப போனாருன்னு எனக்கு தெரியாதே.
நீ போ.
உங்கள் அறிவுரைகளுக்கு என் நன்றி. எந்த தொழிலை செய்தாவது என் தம்பியை காப்பாற்ற வாழ்ந்தே தீருவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். இப்படிக்கு சந்தானம். பற்பொடி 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 கல்லார் பற்பொடி. பல்வலி, பல்கூச்சம், பல்லரணை, வாய்நாற்றம், ரத்தம் அடிதல் ஆகியவற்றை போக்கி பற்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும் மகோன்னதமான பற்பொடி கல்லார் பற்பொடி. ஆயுர்வேத முறைப்படி தயாரித்த பற்பொடி கல்லார் பற்பொடி. கல்கத்தா ஈஸ்வரம் முறை பெற்று பல டாக்டர்களால் பாராட்டப்பட்ட பற்பொடி கல்லார் பற்பொடி. ஒரு முறை உபயோகித்தால் முறை வழங்கும் சார். பலன் இல்லை என்றால் பணம் வாபீஸ். பாக்கெட் வாங்க சார், வாங்க சார்.
ரயில் வந்துருச்சு, ஜனங்களாம் இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. வாக்கா ஆடலாம்.
ஒய்ங்கு தவறாமே ஊரை எத்தி வாயாமே பொய்தே வீணாக்காமே புவ்வாவை தேடிக்கணும். ஆனாக்க அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம், ஆனாக்க அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம். அதுவும் கூட இல்ல காட்டி பிளாட்டு பாரம் சொந்த இடம், அதுவும் கூட இல்ல காட்டி பிளாட்டு பாரம் சொந்த இடம். ஆனாக்க அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம். மச்சிலே இருந்தா தான் மவுசு என்ன எண்ணாதே, குச்சிலே குடியிருந்தா குறைச்சலுன்னு கொள்ளாதே. மச்சு குச்சு எல்லாமே மனசிலே தான் இருக்கு. மனசு நிறைஞ்சிருந்தா மத்ததான் நிறைஞ்சிருக்கான். கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டி கொயா தண்ணி. கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டி கொயா தண்ணி. இருக்கவே இருக்கையிலே இன்னாத்துக்கு கவலை கண்ணி. இருக்கவே இருக்கையிலே இன்னாத்துக்கு கவலை கண்ணி. மரத்தை படைக்க வந்தா மனசால படைச்சிருக்கான். மரத்தை படைக்க வந்தா மனசால படைச்சிருக்கான். வாரதே ஏத்துக்கத்தான் மனசே கொடுத்திருக்கான். ஆனாக்கா அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம், அதுவும் கூட இல்லா காட்டி பாட்டு பாட சொந்த இடம். ஆனாக்கா அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம். தெட்டிக்குன்னு போறதுக்கு திருட வருவான்னு, தெட்டிக்குன்னு போறதுக்கு திருட வருவான்னு. துட்டுள்ள சீமாங்க தூங்காம முயிப்பாங்க. துட்டுள்ள சீமாங்க தூங்காம முயிப்பாங்க. துட்டும் கையில இல்லே தூக்கத்துக்கும் பஞ்சமில்லே. துட்டும் கையில இல்லே தூக்கத்துக்கும் பஞ்சமில்லே. பொட்டியும் தேவையில்லே பூட்டுக்கும் வேலை இல்லே. ஆனாக்கா அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம், அதுவும் கூட இல்லா காட்டி பாட்டு பாட சொந்த இடம். ஆனாக்கா அந்த மடம் ஆவாட்டி சந்தை மடம்.
கொண்டாடி காசு. இன்னைக்கு ஒத்துமே போடலக்கா. என்னது ஒத்துமை போடலையா? இல்லக்கா. ஆட பிசினாரி சண்முங்களா, பட்டை தீட்டுற வெயில்ல பச்சை குழந்தை ஆறத பார்த்துப்புட்டு பரம் பைசா கூட போடாம போறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? உங்களுக்கு எல்லாம் ஈவ இருக்க இருக்கான்னு. அட நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற இடம் மறந்து போகும்.
ஏபிள்ள
என்னயா
வா இப்படி. ஏபிள்ள, இந்த மாதிரி நடு ரோட்ல நின்னு கலாட்டா பண்ணக்கூடாதுன்னு எத்தனை தடவை உனக்கு சொல்லியிருக்கேன். இதுதான் கடைசி தடவை. இனிமே கலாட்டா பண்ணினேன் உன்னை லாக்கப்பில் வச்சிருவேன்.
யோ, என்னயா நம்ம கையிலேயே புருடா விடுற? லாக்அப்ல வைக்கிறதுக்கு நான் அப்படி என்ன குத்தம் செஞ்சேன்?
நடுத்தருவில் ஆடி கூட்டத்தை சேர்த்து போக்குவரத்து இடைஞ்சல் செய்யறத பெரும் குற்றம்.
என்னது நடுத்தருவுல போறவங்கள நானாயா கூப்பிட்டு கும்பல் சேர்த்தேன்?
நீ ஆடுறதுனால தானே அவங்க நின்னு பாக்குறாங்க.
அவங்க நின்னு பாக்குறதுனால தான் நானும் காசு கேக்குறேன்.
ஆமா
ஆமா, மறுவாட்டியா காசு கொடுத்தா நான் கத்தி கலாட்டா பண்ணுவேனா?
அண்ணே, இவதான் பயமுன்னா படி என்ன விலைன்னு கேட்கிறவளாச்சே. இவகிட்ட நீ அடிக்கடி பேசி பதில் சொல்ல முடியாம உனக்கு பல தடவை பசி வந்திருக்குல்ல. அப்படி இருக்கும்போது அவளையா மிரட்டுற?
தப்பு தான். பெரிய ரவுடிச்சியாச்சே, பொம்பளை ரவுடின்னு அர்த்தம்.
அப்படின்னா அப்படி இருக்கும்போது அவகிட்ட எப்படி பேசணும்? அதோட இப்ப மரியாதை வர வேற. நான் பேசுறேன் கவனி. அம்மா, நாளையிலிருந்து தாங்கள் தங்கள் சகோதரியுடன் சாலையின் ஒதுப்புறமாக நின்று ஆடவும் பாடவும் வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இதில் தங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
அப்படி சொல்லியா கேக்குறேன், அதை விட்டு புட்டு லா கோப்புன்னா எப்படி முடியும்?
இவர் வெள்ளையர் துரத்தினத்தில் வேலை பார்த்தவர். இன்னும் அவருக்கு அந்த தோரணை விட்ட பாடில்லை. இதை தாங்கள் பெரிதாக எண்ணிவிடக் கூடாது. நாங்கள் வருகிறோம்.
இந்தாம்மா சின்ன பொண்ணு, இந்தா.
வாயா என் கர்ணமாவா ராசா மவனே, இறக்க மனசுள்ளவன் நீ ஒருத்தனாவது இருக்கியே, உன்னாலதான் என் ஊர்ல குளுந்த காத்து வீசுது.
ஏமா நீ ஒரு வயசு பொண்ணு, 4 வீட்டுல வேலை செய்து பிழைக்காம இப்படி நடுத்தருல ஆடி பாடிக்கிட்டு கத்தி கலாட்டா செய்துக்கிட்டு இருக்கலாமா?
அப்படியா? உனக்கு கண்ணாலாச்சா? என்னையா? இல்ல, 4 வீட்டுல 10 தேச்சு பருக்கு தின்ன சொன்னியே, உனக்கு கண்ணாலாயி நீ குடியும் குடுத்தனமா இருந்தேன்னா என்ன கூட்டிக்கின்னு போ. உன் பொண்டாட்டி என்ன வேலை சொன்னாலும் செய்யறேன். 10 ஆம்பளை செய்யற வேலையை நான் ஒருத்தி செய்வேன்யா. என்ன போமா?
ஏமா ஒரு கேள்விதானே கேட்டேன், படபடபடான்னு 10 பதில் சொல்றியே.
நான் ஐயா சொல்றேன், பத்தி எறிகிற பசி சொல்லுதியா பசி. வாடி சொல்லி.